கண்ணியத்திற்குரிய முஸ்லிம் பெருமக்களே, என் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உன் நபியை தெரிந்து கொள் என்ற இந்த கல்வி பணிமனையிலே உங்களை வரவேற்று மார்க்க கல்வி சபையின் ஒழுக்கங்களை பேணுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டவனாக ஆரம்பம் செய்கிறேன். இந்த கல்வி பணிமனையின் தொடக்கத்திலே உங்களுக்கு ஒரு வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டது. அந்த வசனத்தை தான் இப்போது நீங்கள் திரையில் பார்க்கிறீர்கள். لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ فَإِنْ تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ. சூரா அத்-தௌபா 9வது அத்தியாயத்தின் கடைசி வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா என்ன குறிப்பிடுகிறான், என்ன கூறுகிறான்? நம்பிக்கையாளர்களே, உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடம் வந்துவிட்டார். நீங்கள் கஷ்டத்திற்குள்ளாவது அவருக்கு மிக சிரமமானது. உங்கள் மீது பேராசை உடையவர், நம்பிக்கையாளர்கள் மீது பெரும் கருணையாளர், கருணை உடையவர். நபியே, இதற்கு பின்னரும் அவர்கள் உங்களை பின்பற்றாது விலகிக் கொண்டால் அவர்களை நோக்கி நீங்கள் கூறுங்கள், அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் மீதே நான் நம்பிக்கை வைத்துவிட்டேன், அவன்தான் மகத்தான அர்ஷின் அதிபதி. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஓதி காட்டப்பட்ட வசனத்தை ஒரு சில நிமிடங்கள் சிந்தித்து பாருங்கள். நம்முடைய ரப் இறைவன் நமக்கு சொல்லுகின்றான், நம்பிக்கையாளர்களே, உங்களிலிருந்தே ஒரு தூதர் வந்துவிட்டார் உங்களுக்கு.
அல்லாஹ் தான் அனுப்பிய அந்த தூதரை நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். படைப்பாளன், பேரரசன், மகத்தான அர்ஷின் அதிபதி, அனைத்து கண்ணியமும் உயர்வும் மதிப்பும் மரியாதையும் பெருமையும் அந்தஸ்தும் தகுதியும் உடைய அந்த அல்லாஹ், அவனுக்கு நிகரானவன் யாரும் இல்லை. வானவர்களில் இல்லை, மனிதர்களில் இல்லை, ஜின்களில் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அனைவரையும் அடக்கி ஆளுகின்ற அந்த அரசன், அவன் தேர்ந்தெடுத்து அவன் ஒரு மனிதரின் மீது நேசம் கொண்டு, ஒரு மனிதரின் மீது பாசம் கொண்டு அன்பு வைத்து அவருக்கு பல மேன்மைகளையும் உயர்வுகளையும் தகுதிகளையும் கொடுத்து அவரை நமக்கு தூதராக அனுப்பியிருக்கிறான். ஆகவே அந்த தூதர் என்றால் யார் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்காக நமக்கு அவரை அறிமுகப்படுத்துகிறான். அவரை புரிந்து கொண்டால்தான் நாம் அவரை பின்பற்ற முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று முஸ்லிம்கள் நபியை பின்பற்றுவதில்லையே, ஏன்? அவர்கள் நபியை அறியவில்லை. யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாவை, வழிமுறையை புறக்கணிக்கிறானோ, பின்பற்றுவதில்லையோ, அவர் நபியை அறிய வேண்டிய விதத்தில் அறியவில்லை. அதனால் அவர்களை அவன் பின்பற்றுவதில்லை. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான், உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் எப்படிப்பட்டவர்? அவர் உங்களிலிருந்து உங்களிடம் வந்தவர், அதாவது மனித இனத்தைச் சேர்ந்தவர். அவர் நூர் அல்ல, அவர் மலக்கல்ல, அவர் பஷர், மனிதர். ஆனால் மனிதர்களிலேயே சிறந்தவர். எப்படிப்பட்ட சிறந்தவர் என்றால், அல்லாஹுவிடத்திலே அவரை விட சிறந்த ஒரு படைப்பு இல்லை, மலக்குகளிலும் மனிதர்களிலும் ஜின்களிலும் இந்த பிரபஞ்சத்திலும். அவர்களுடைய தன்மையை அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் கஷ்டத்திற்கு உள்ளாகுவது, அதாவது மூமின்களுக்கு சிரமம் என்று சொன்னால் அதை அந்த நபியால் தாங்கிக் கொள்ள முடியாது. மூமின்களுக்கு, நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு காரியம் சிரமம் அளிக்கிறது என்றால் அதை அந்த நபியால் தாங்கிக் கொள்ள முடியாது.
மேலும் சொல்கிறான், உங்கள் மீது அவர் பேராசை உடையவர். ஆசை மட்டுமல்ல, பேராசை, ஹரீஸ், ஹரீஸ், உங்கள் மீது பேராசை உடையவர். அவ்வளவு பாசம், அவ்வளவு அன்பு கொண்டு உங்களை நேசிப்பவர் அந்த நபி. அதாவது ஒரு முஃமின் எப்படி விளங்க வேண்டும் என்றால் தன் நபியை பற்றி, என் தந்தை என்னை நேசிப்பதை விட, என் தாய் என்னை நேசிப்பதை விட, ஒரு கணவனுக்கு அந்த கணவன் அவனுடைய மனைவி அவனை நேசிப்பதை விட, அல்லது ஒரு மனைவிக்கு, ஒரு பெண்ணுக்கு அந்த பெண்ணை அந்த பெண்ணுடைய கணவன் நேசிப்பதை விட, மொத்தத்தில் இந்த உலகத்தில் உள்ள படைப்பினங்கள் நம்மை நேசிப்பதை விட எனக்கு அனுப்பப்பட்ட நபி என்னை நேசித்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலத்தால் நம்மோடு அவர்கள் வாழவில்லை என்றாலும் அவர்கள் இறுதி நாள் வரை வரக்கூடிய உம்மத்தை நேசித்தார்கள். எப்படி நேசித்தார்கள்? பின்னால் இன்ஷா அல்லாஹ் பல விவரங்கள் பார்க்க இருக்கின்றோம்.